வணக்கம், welcome to Mr.review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் சசி அவங்களோட இயக்கத்தில் விஜய் ஆண்டனி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த பிச்சைக்காரன். அந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்றுங்க, படத்தோட பேர் பிச்சைக்காரன். இந்த பிச்சைக்காரங்கிற பேருக்காண்டியே வந்து பார்த்துக்கிட்டனா, பேரை சொன்னோடனே வந்து பார்த்துக்கிட்டனா எத்தனை ஹீரோக்கள் வந்து பார்த்தா இந்த படத்துக்கு நடிக்க ஒத்துக்கிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். படத்தோட ஹீரோ வந்து பார்த்துக்கிட்டனா பிச்சைக்காரனாக இருக்கான். பிச்சைக்காரன் படத்தோட பேரும் பிச்சைக்காரன். ஆனால் இந்த படத்தை வந்து பார்த்தா ஏகப்பட்ட ஹீரோக்கள் நடிக்க மறுத்தாலும் விஜய் ஆண்டனி பார்த்தா புதுமையான முயற்சிக்கு புதுமையான ரோலுக்கு வந்து பார்த்துக்கிட்டா என்றைக்குமே கை கொடுக்கக்கூடியவர். அந்த மாதிரி ஒரு சவாலான ரோலை வந்து பார்த்தா ஏற்றுக்கிட்டு இந்த படத்தை நடிச்சிருக்கா. அப்படி படமும் வந்து பார்த்துக்கிட்டா பேருக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தா அற்புதமான படம். படத்தோட கதை வந்து பார்த்தா பெருசாக உள்ள ஒன்றும் இல்லைங்க. தன்னோட அம்மாவுக்காண்டி வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு மண்டலம் 48 மணி நாள் கோடீஸ்வர வாழ்க்கையை விட்டுட்டு பிச்சைக்காரனாக ரோட்டில் யாருக்கும் தெரியாமல் ஊரை விட்டு ஊர் வந்து நான் தன்னோட அடையாளத்தை மறைச்சிட்டு ஒரு 48 நாள் வந்து பார்த்துக்கிட்டேன்னா பிச்சை எடுத்து தன்னோட அம்மாவுக்காண்டி வந்து பார்த்துக்கிட்டேன்னா காப்பாற்ற போடுறாரு ஒரு ரிச் மேனோட நார்மலான கதை தான் அந்த படம் பிச்சைக்காரன். நம்ம சிம்பிள் லைனாக இருந்தாலும் படத்தை வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவங்க ஸ்க்ரீன் ப்ளே பண்ண விதம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அற்புதமாக இருக்கும். இந்த பிச்சைக்காரனை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு காதலும் வரும். அது வந்து பார்த்தா தனி கதை. விஜய் ஆண்டனி பார்த்துக்கிட்டோன்னா ஒரு பெரிய மில்லோட ஓனர் பையன். அவங்க அம்மா வந்து பார்த்துக்கிட்டோன்னா இவர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நல்லா படிக்க வச்சு நல்லா ஆளாக்கி ஒரு லெவலுக்கு கொண்டாந்துருக்காங்க. அப்படி கொண்டாந்துருக்கும்போது எதார்த்தமாக வந்து பார்த்தா கம்பெனிக்கு போகும்போது வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு மிஷினில் மாட்டி அவங்க வந்து பார்த்தா கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க. அவங்க உயிர் பிழைக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம் அப்படின்ட்டு ஒரு நியூஸ் சொல்லும்போது எதாச்சும் வந்து பார்த்தா ஒரு சாமியாரை பார்க்குற. அப்படி அந்த சாமியார் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு மண்டலம் ஒன்றால் பிச்சை எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது இது பண்ணால் சரியாயிருமான்னு கேட்பா. அப்படி இது பண்ணால் சரியாக ஆயிருமா நீ கேட்குற, இது பண்ணனா வாய்ப்பு உண்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே சரி நான் என்னோட அடையாளத்தை மறைச்சிட்டு ஒரு மண்டலம் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சை எடுக்கிறேன்ட்டு தன்னோட அடையாளத்தை ஃபுல்லாக மறைச்சிட்டு ஒரு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சை எடுக்க போவோம். அப்படி அந்த ஒரு மாதம் பிச்சை எடுக்கும்போது ஒரு மாதத்தில் ஒரு மண்டலம் 48 நாள் அந்த ஒரு மண்டலம் பிச்சை எடுக்கும்போது பிச்சைக்காரங்களோட வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குது, பிச்சை எடுப்பவர்களோட யதார்த்தமான வாழ்க்கை என்ன, அவங்க எந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கஷ்டங்கள் படுறாங்க, இந்த மாதிரி துன்பங்கள் படுறாங்க, அவங்களுக்கும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. அவங்க நம்மளாம் எந்த அளவுக்கு பார்க்குறோம், அவங்கள நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மதிக்கிறோம், நம்மளை அவங்க எந்த கோணத்தில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட சிந்தனைகளை எந்த அளவுக்கு இருக்குது, அவங்களோட புரிதல் எப்படி இருக்குது. நம்ம வந்து பார்த்துக்கிட்டா கோயிலுக்கு வெளியில் இருக்கிற பிச்சைக்காரன் அப்படிங்கிறான், ஆனால் கோயிலுக்குள்ளே போனால் நம்ம தான் பிச்சைக்காரன் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டோன்னா சொல்லாமல் சொல்லியிருப்பா. அப்படி வசனங்கள்லாம் வந்து பார்த்துக்கிட்டா இந்த படத்தில் பார்த்தா ஒன்று ஒன்று நெத்தி வசனம்.
ஒரு யதார்த்தமாக வந்து பார்த்திங்கன்னா பிச்சை எடுக்க போகும்போது வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க பிச்சை எடுக்க விடணும், அவங்க போய் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கடவுள்கிட்ட கையேந்தி பிச்சை எடுக்கணும், அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கை நீட்டி பிச்சை எடுக்கணும் அப்படிங்கிற சொல்லக்கூடிய வசனம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா, ஆமாம் நம்ம அப்படி தானே கடவுள்கிட்ட பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படி மாதிரி தோணுச்சு. ஏன்னா நம்ம கோயிலுக்கு போகிறதே வந்து பார்த்துக்கிட்டோன்னா மன நிம்மதிக்காண்டி அங்கே போய் வந்து பார்த்துக்கிட்டோன்னா எனக்கு அதை கொடு இதை கொடு அப்படின்ட்டு கடவுள்கிட்ட நம்ம வேண்டிக்கிட்டு வந்துருக்கிட்டோம். வேண்டுதல் வேறு, மன நிம்மதி வேறு. கோயிலுக்கு போனால் அந்த ஆறா அங்கே வரவங்க நல்லவங்க இருப்பாங்க கூட வந்து பார்த்தா நாலு வார்த்தை பேசும்போது நமக்கு இருக்க கஷ்டங்கள் வந்து பார்த்தோன்னா குறையணுங்கிறதுக்காக தான் கோயிலுக்கு போகிறோமே தவிர, சாமிகிட்ட வந்து பார்த்தோன்னா சாமி எனக்கு அதை கொடு இதை கொடு, என்னோடய படிப்பை கொடு, வைக்க அது பண்ண கொடு, அது பண்ணி கொடு, இது பண்ணி கொடு, சொத்தை பெருசாக அதை பண்ணி ஆகுன்னு பெருசாக இருக்கிறத விட மன கஷ்டமாக இருக்கும்போது அந்த கோயிலுக்கு வரவங்கள்ட்ட ஒரு நாலு பேர்த்த வந்து பார்த்தா மனம் விட்டு பேசினா நம்மளோட மன ஆறுதல் வந்து பார்த்துக்கிட்டோன்னா தேடும், மன குமுறுகள் குறையும், மனவலி குறையுங்கிறதுக்காண்டி தான் கோயில் கட்டினாங்க. ஆனால் அதை விட்டு போட்டு நம்ம வந்து பார்த்துக்கிட்டோன்னா வேறு மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ஒரு வருஷம் சொல்லாமல் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஜிஎஸ்டியை பற்றி வந்துக்கிட்டோன்னா பண மதிப்பிழப்பு அதை பற்றியும் வந்து பார்த்தா சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் மோடிஜி வந்து பார்த்தோன்னா அதெல்லாம் மாற்றினா அப்படி அந்த இதுக்கும் இதுக்கும் சிங்கார மாதிரியாக இருந்துச்சு. ஒரு பணத்தை வந்து பார்த்துக்கிட்டோன்னா எப்படிலாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கருப்பணத்தை எப்படிலாம் ஒழிக்கலாம் அப்படிங்கிற ஐடியா வந்து பார்த்துக்கிட்டா இந்த மாதிரி வந்து பார்த்துக்கிட்டோன்னா 100 ரூபா நோட்டெலாம் ஒழிக்கணும், 2000 ரூபா கொண்டாந்தா ஒரு வீடே தேவைப்படும், இதமாக இருந்தால் சிம்பிளாக இருக்கும் அப்படி மாதிரி சொல்கிற டைலாக் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நாங்களும் மனுஷங்க தாங்கப்பா, எங்களுக்கும் 6 மணிக்கு மேலே வந்து பார்த்துக்கிட்டோன்னா எங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை இருக்குது. இப்போ போலி ஊசி டாக்டர்னா டாக்டர் 24 மணி ஊசி போட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா 6 மணிக்கு மேலே 10 மணிக்கு வேலை இருக்கலாம். அதே மாதிரி தான் பிச்சை இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு மேலே தனிப்பட்ட வேலை இருக்குது அப்படின்னு பிச்சைக்காரங்களோட லைஃப்பை வந்து பார்த்துக்கிட்டோன்னா நமக்கு யதார்த்தமாக காட்டியிருப்பாங்க. அவங்க எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்னு காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி காதல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறம், அந்த ஒரு பொண்ணு வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு பொண்ணு பார்த்துருப்பாங்க. அந்த பொண்ணு வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவரை வந்து பார்த்துக்கிட்டோன்னா யாருனே தெரியாமல் காதலிக்கும். ஒரு பிச்சைக்காரன் தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா போகும்போது ஒரு சீனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அடிபடும் போது அந்த பொண்ணை காப்பாற்ற பாடுபடுவோம். அப்படி அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அடிபட்டுரும், ஒரு சண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டுரும். அப்போ வந்து பார்த்துக்கிட்டா அந்த பொண்ணை வந்து பார்த்துக்கிட்டா காப்பாற்றோம்னா இம்மீடியட்டாக அவளை பணம் கட்டியான்னு சொல்லும்போது தன்னோட அடையாளத்தை சொல்ல முடியாமல் இருக்கும்போது அந்த அவரோட கேங்கில் இருக்க அந்த பிச்சைக்கார கூட்டமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற சீன்லாம் பார்த்தீங்கன்னா நெகிழ்ச்சியாக இருக்குது நமக்கு. ஓ, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா வைக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெகிழ்ச்சி கொடுக்கும். பிச்சைக்காரங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனசு இருக்குது, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறக்க குணம் இருக்குது, அவங்களும் மனுஷங்க தான். பணம் இருக்கவன் வந்து பார்த்துக்கிட்டா பணக்காரன் இல்லை, நல்ல மனசு இருக்கவன் தான் பணக்காரன் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டா இந்த படத்தை சொல்லாமல் சொல்லியிருப்பாங்க. விஜய் ஆண்டனியோட நடிப்பு மனுஷன் வந்து பார்த்துக்கிட்டா இந்த மாதிரி புதுசு புதுசு புதுசாக மனுஷன் எப்படி கண்டுபிடிக்காதுன்னு தெரியலைங்க. படத்துக்கு வந்து பார்த்தா புதுசு புதுசாக பேர் வைக்கிறாரு.
ஒரு பிச்சைக்காரனாக எடுக்க போகும்போது அவர் பிச்சை எடுக்கிறதுக்கு ட்ரெயின் ஆகிற விதம் வந்து பார்த்துக்கிட்டுனா தன்னைத்தானே வந்து பார்த்துக்கிட்டுனா ஐயா சாமின்னு வந்து பார்த்தீங்கன்னா தனியே ஒரு இது இருக்கும். அதாவது தாண்டா அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்கும். அதெல்லாம் மறந்துட்டு பிச்சை எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலராக பிச்சை எடுக்க போய் பார்த்தா கிளாஸ் எடுப்பா அப்படி. அந்த சீன்லாம் வந்து பார்த்துக்கிட்டுனா பங்கமாக இருக்கும். ஆமால நம்மளே நான் யோசிச்சு பார்த்தோம்னா வச்சுக்கலேன், எடுத்தவொடனே நம்ம வந்து நம்ம எதர்ச்சியாக பண்ணுறதையும் புதுசாக ஒரு விஷயம் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்தா அந்த தயக்கம் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு சின்ன தயக்கம். அந்த தயக்கத்தை அதில் காட்டியிருப்பாங்க. ஆனால் இதை வந்து பார்த்தா எதுக்காண்டி பண்ணுறாரு வைக்காருன்னு சொல்லாமல் அதை சொல்லாமையே இருக்கணும். அதுவும் வந்து பார்த்தா அற்புதமாக இருக்கும். தன்னோட அம்மாக்காண்டி வந்து பார்த்துக்கிட்டா அவர் படக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டா காட்டியிருப்பாங்க. படத்தில் பாடல்கள் அந்த 100 சாமிகள் இருந்தாலும் அம்மாவை போல் ஆகிருமா அப்படிங்கிற பாட்டு இன்றைக்கும் பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிங்டோனாகவும் இருக்குது, கார்ட்டூனாகவும் இருக்குது. அந்தளவுக்கு வந்து பார்த்தா அந்த பாட்டுங்கிறது மிகப்பெரிய ஹிட்டு. அதே மாதிரி பின்னணி இசையும் வந்து பார்த்துக்கிட்டுனா சூப்பராக இருக்கும். அது அந்த பிச்சைக்கார தீமுன்னு ஒன்று வரும், அதெல்லாம் பார்த்துக்கிட்டுனா வேறு லெவலாக இருக்கும். படத்தில் வர சண்டையும் வந்து பார்த்துக்கிட்டுனா நார்மலாக தான் இருக்கும். படம் வந்து பார்த்துக்கிட்டுனா போரே இருக்காமல் காமெடியாகவும் போகும். அந்த இன்னொரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நாள் கொள்ள நாள் தான் வந்து பார்த்து பிச்சைக்காரங்க வந்து பார்த்துக்கிட்டுனா நல்ல சாப்பாடு சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி கல்யாணம் காது குத்து வீட்டுக்கு வந்து பார்த்துக்கிட்டுனா அவங்களே வந்து பார்த்தா ஒரு ட்ரெஸ் கூட்டிகிட்டு போய் தெரிஞ்சவங்க மாதிரி உள்ளே போய் நடிக்கிறது சாப்பாடெலாம் வந்து பார்த்துக்கிட்டுனா இன்றைக்கும் இருக்குது. கல்யாணங்கிறது எதுக்குங்க போகிறது? சமபந்தி போஜனம். அதாவது பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு வரவங்க வயிறார சாப்பிட்டு மனதார பிள்ளைங்க மணமக்களை வாழ்த்தணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவங்க வரணும் அவசியம் இல்லை, முன்ன தெரியாதவங்களும் கூட வந்து சாப்பிட்டு போகலாம். ஆனால் அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனசு ஏற்றுக்காது. ஏன்னா நம்ம மனுஷங்க தானே, சொந்தமாக தானே பார்க்குறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா காட்டியிருப்பாங்க. கல்யாணம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா எல்லாருமே சாப்பிடணும், வயிறார சாப்பிடணும், மனசார வந்து பார்த்து தம்பதிகளை வாழ்த்தணும். அதை வந்து பார்த்துக்கிட்டா சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி படத்தில் ஏகப்பட்ட ப்ளஸ் பாயிண்ட் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் ஒரு சில ஸ்க்ரீன் வந்து பார்த்துக்கிட்டா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிக்க தோணுச்சு. உதாரணமாக வந்து பார்த்துக்கிட்டோன்னா தன்னோட சித்தப்பனை வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒவ்வொரு சீன்லேயும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு கெடுக்க போகும்போது பார்த்துக்கிட்டோன்னா பண்ணுற சீனு அடாவடி இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு மாதிரி தான் இருக்கும். தங்கச்சி பையன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் போயிட்டு இருக்கானே வச்சுக்கிட்டு இருக்கானே அவனை வந்து பார்த்தீங்கன்னா பழி வாங்கணும்னு சொல்லிட்டு கொடுக்குற சீன் ரியாக்ஷன்லாம் பார்த்துக்கிட்டோன்னா அற்புதமாக இருக்கும். அந்த காருக்குள்ளே வச்சு டிரைவர் அடிக்கிற சீன்லாம் பார்த்துக்கிட்டோன்னா நமக்கு காமெடியாக இருந்தாலும் இன்றைக்கும் ஒரு சில பேர் அப்படிலாம் இருக்காங்க. தன்னோட தங்கச்சி பையன் இவ்வளோ வளர்ந்து போயிட்டானே அப்படின்னு பொறாம போகிறவங்களும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. அந்த டிரைவராக வரவர் கொங்கு தமிழ் பேசுவா அப்படி, அந்த கொங்கு தமிழ் அற்புதமாக இருக்கும். இந்த மாதிரி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைகள் இருக்குது. குறைகள்னு சொல்லப்போனால் ஒன்று ரெண்டு பார்த்துக்கிட்டு ஒன்று ரெண்டு பாட்டு வந்து பார்த்துக்கிட்டா கொஞ்சம் அப்பப்போ ஸ்பீட் பிரேக்குமாக வந்து போகும். அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும். தேவையில்லாத சென்டிமெண்ட் வந்து பார்த்தா அந்த ஹீரோயின் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நான் கொஞ்சம் ஏக்க மறுக்கிற சீன்லாம் பார்த்தா கொஞ்சம் நம்ப முடியாமல் இருந்துச்சு. அதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றிக்கணும். அது ஒரு 100 சீன் வந்து பார்த்தோன்னா போலீஸ்கார்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டு ஒரு டைலாக் சொல்ல அப்படி, நான் கோயிலில் பிச்சை எடுக்கிறேன், உங்கள்கிட்ட என்கிட்ட பிச்சை வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுற விதம் வந்து பார்த்துக்கிட்டா அற்புதமாக இருக்கும். அதுக்கு அவர் சொல்லுவா அப்படி, 45 வயசில் கவர்மெண்ட் மெம்பராகி எனக்கு ஒரு சிக்கவே இல்லடா அப்படின்ட்டு அவர் வயிறெறிஞ்சு சொல்கிற சீன்லாம் பார்த்துக்கிட்டுனா இருக்குங்க. இன்றைக்கி அப்படி தாங்க இருக்குங்க. நல்லா வேலைக்கு போகிறவனுக்கு, நல்லா படித்து நல்லா கையில் சம்பாரித்து வீட்டு வாசலோடு இருக்கிறவனுக்கெல்லாம் பார்த்தா பொண்ணு கிடைக்காது. இந்த மாதிரி ஊதாத்தனம் பண்ணுறவனுக்கு இது ஃப்ளோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க தான் பொண்ணு கிடைக்கிது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம் வச்சுக்கலாம். எனக்கு இந்த படம் வந்து ரொம்ப பிடிக்கும். பாட்டில் இந்த படத்தில் அந்த நூறு சாமியில் பாட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த படத்தில் என்ன பிடிச்சதுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை மாதிரி வேறு என்ன படத்தை பற்றி பேசலாம் அப்படிங்கிறத நீங்கள் தோன்ற கமெண்ட் பண்ணுங்கள். அந்த படத்தை நான் மறுபடியும் ரீவிசிட் பண்ணிவிட்டு வாட்ச் மறுபடியும் அந்த படத்தை பார்த்துட்டு மறுபடியும் அந்த படத்தில் என்னென்ன பிடிச்சதுங்கிறத நான் மறக்காமல் என்னோடய ரிவ்யூ உங்கள்கிட்ட சொல்கிறேன். மீண்டும் ஒரு தமிழ் சினிமா செய்திகளையோ அல்லது நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்லையோ கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை நீங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தா அது மிகப்பெரிய உத்வேகமாக இருக்கும். அதனால் அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு வீடியோ பாருங்கள். Thank you. நன்றி, வணக்கம்.